சார், வால்யூம் கம்மியாகியா? டிவி வால்யூம்.
கிரீம் தான் அவ்வளோ கொடுத்தேன். எனக்கு கிரீம் கிரீமினே கேட்பேன்.
டிவி வால்யூம் கம்மியாகியா?
அது வைக்க மாட்டேங்கிறான்டா அவன் பையன்.
சார், பாரு, டிவி வால்யூம் கொஞ்சம் கம்மியாகிக்கோ.
அதான் இருக்குது இந்த கேக்குல. கேக்குல எல்லாம் அதான் இருந்துச்சு. வயசு மட்டும்தான் போகணும்.
Cream cream.
பாருங்க, கொஞ்சம் வால்யூம் கம்மியாகியா? கம்மி, கொஞ்சம் வால்யூம் கம்மி.
இந்தா.
வாங்க வாங்க, வணக்கம். வாங்க வாங்க, லைவுக்கு வாங்க. வணக்கம். வாங்க வணக்கம்.
போய் சுடுதண்ணி குடி, வவுறு பத்தா தண்ணியில குடி.
வாங்க, வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம், வணக்கம், வணக்கம்.
நம்ம தம்பி மாவு வந்து.
வந்திருக்காங்க, வந்திருக்காங்க, வந்திருக்காங்க. அனைவருக்கும் வணக்கம். பூரி மாவு, பூரிக்கு மாவு போட்டுருக்காங்க. பாருங்க, வால்யூம் கம்மியாகியா? டிவி வால்யூம் இங்கே இதாயிரும், லைவ் இதாகிடும்.
பூரிக்கா இதுக்கா சப்பாத்திக்காப்பா?
பூரிக்கு போடுறது.
வடசட்டி கொடுங்க, எண்ணெய் காய போடுறேன்.
இந்த பூரிக்கு போதுமா? இந்தா. பூரிக்கு.
நீயும் நானும் கம்மி மட்டும் எல்லாம் வேற யாருக்கு வேணான்ட்டாங்க.
ஒன்று, மூணு, நாலு போயிட்டாங்க. அந்த வராங்க. சிக்ஸு, நான் எடுத்துக்கோங்க.
இந்த.
ஆறு.
அட வை.
இதுவும் புரியுது, இதுவும் புரியுது.
நம்ம லைஃப்ல யாருமே வரமாட்டேங்கிறாங்கப்பா.
ஒண்ணும் இல்ல. ஏன்னா என் தம்பி வீடியோ எடுக்கும்போதே
live லைவுக்கா?
live போகும்போது.
சரி சரி.
வால்யூமை கம்மியாகிங்கன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. டிவி போதுமா சார்? இப்போ சப்பாத்திக்கு இப்போ தேய்ச்சி விட்டா?
அவருக்கு ஒரு வாக்கில் தேய்ச்சி விடு. 15.
இங்கே அவங்க போதும்.
15.
15ஆ? அதெல்லாம் நிறையா இருக்கு. இங்க இதோ.
சும்மா அப்புறம் அந்த பிள்ளைங்கள்ட்ட சண்டை போடு.
என்ன இதை பூரா பூரி போட்டுக்க. அப்படி இதை பூரா பூரி போட்டுக்க.
காஞ்சதுக்கு குறையாம போட்டு வச்சிரு.
செல்வி தமிழ் ஹாய் ஹாய் மேடம், வணக்கம் வணக்கம், மாலை வணக்கம்.
இரவு வணக்கம். இரவு வணக்கம்.
யாரு?
இன்னைக்கு நான் சப்பாத்தி போடுறதெல்லாம் பாருங்க சரண்யா, எவ்வளோ நைஸாக வருது. வாங்க வாங்க வாங்க, லைவுக்கு வாங்க நண்பர்களே, தோழர்களே, தோழிகளே, அன்பார்ந்த ரசிக பெருமக்களே, அனைவரும் வருக வருக. வந்தவரும் சென்று விட்டார். நான் பூரி சுடுறதை காட்டுறேன் வாங்க.
போன் வந்திருக்குமா?
சப்பாத்தி எத்தனை?
ஹை ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சப்பாத்தி சாப்பிட்லாம், பூரி சாப்பிட்லாம். குருமா ரெடி ஆயிடுச்சு, சப்பாத்தி போட்டுருக்கீங்க. மனைவி சட்னி அரைச்சிட்டு இருக்காங்க. ஏய் மாவு வச்சு கொடுத்துருப்பா காமேஷே, மாவு வச்சு கொடுத்துருப்பா. யாயா வையா வையா.
கீழே வந்து இந்த வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்காங்க அந்த இடத்துல வந்து கைக்கால் இருக்கு, அந்த பாத்ரூம் கீழே மேலே வந்து
ஆ?
வாருங்கள் வாருங்கள், அனைவருக்கும் வணக்கம்.
பொண்டாட்டி மேலே
அந்த கருப்பு சட்டை பொண்டாட்டியா?
கீழே வாடகைன்னா கீழே வந்து 1000 ரூபாய்.
கருப்பு சட்டையா?
மேலே சொல்ற கீழே ஒரு வீடு கீழே இருக்குல்ல, கீழே மூணு
கருப்பு சட்டை பொண்ண இதான் இவனோட பொண்டாட்டி வந்து
காமேஷு காமேஷு
அண்ணே நான் கொல்லலைன்னு சொன்னால அவளோட பிள்ளையதான் வந்து இவனுக்கு கட்டி வச்சிருக்கா கருப்பு சட்டைக்கு.
தண்ணி தண்ணி மேலே வந்து ஒரு பாத்ரூம் கட்டிட்டு மேலே வராண்டா மாதிரி இருக்கு. சிங்கிள் ரூம். இங்கதான் பாப்பா. அப்படி ஒருத்தர் வீடு தான் கிடையாது, ரெண்டு பேர் தான்.
அந்த வீடு
தனித்தனியா ஒன்னாத்தான் வாடகை, ஒரே வாடகை ஒருத்தர்.
ஒரு ஆளுக்கு வாடகை கொடுக்கணும்.
ஆ ஆ ரெண்டு பேருக்கு கொடுப்பாங்க. ரெண்டு பேருக்கு 3000 8000 வாடகை.
வீட்டுல கொடுக்குறாங்க காசு.
8000 அப்படிதான் கொடுக்குறாங்க. ஒரு 3000 9000 கொடுப்பாங்க.
என்னது?
10,000 10,000 வந்து 8000 ரூபா வாடகை கொடுப்பாங்க.
சார் எந்த ஊர்?
3000
கரூர் கரூர் கரூர்
ரெண்டுங்கிறதுனால தண்ணி வந்து மொத்தம் உங்களுக்கு வந்து வாங்கினா உங்களுக்கு வந்து வாட்டர்
கரூர் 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 கரூர். சட்னி ரெடி ஆகிட்டு இருக்கு. நான் பூரி தேய்ச்சிட்டு இருக்கிறேன்.
போட்டா போ
வாங்க சாப்பிடலாம் எல்லாரும். அப்படியே எல்லாருமே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வீடியோலாம் தொடர்ந்து பாருங்க, நல்லா இருக்கும். சாப்பாடு நல்லா கொஞ்சம் தேய்ச்சிங்க. ஒரு லைக்கை போட்டுக்கோங்க, லைக் பண்ணுங்க.
கொடுப்பாங்க. 1000 500 இப்படிதான் கேட்பாங்க. சிம்பிளா இருக்க சாதாரண இருக்கிற குழந்தைங்களாம் 1000 ரூபா 1500 கொடுப்பாங்க. பொம்பளைங்களே வீட்டை பார்த்து ரெண்டா எதுவும் நாம கொடுக்க முடியாது.
புரோக்கர் காசு கொடுக்கணுமா?
புரோக்கர் காசு அவங்க தான் கொடுத்துட்டு
அந்த பையன் கொடுத்தானே அந்த பையன் கொடுத்தாரு நம்ம
சுண்ணாம்புலாம் அடிச்சு எல்லாமே நீட்டாக கொடுத்துருவாங்க. நம்ம வரையில அவங்க வேலை பார்க்கறதுனால வர காசு காசு
சுண்ணாம்பு அடிச்ச காசு.
சுண்ணாம்பு அடிச்சுட்டு தான் நம்ம போகணும். உள்ள அடிச்சுட்டு போயிட்டு நம்ம வெளியே நம்ம வாட்டில் வந்துடலாம்.
ம்.
அவங்க அடிச்சு விட்டு கொடுத்தாங்கன்னா நம்ம வரையில அடிச்சு விட்டுருவோம். காசு கொடுக்கல, நம்ம அடிச்சு விட்டு வரணும். நம்ம அதை அதே காக்காவுமே அவங்கள்ட்ட காசை கொடுத்துட்டு அவங்க பார்த்துக்குவாங்க. அப்படியே வீட்டுக்கெல்லாம் போனா சுண்ணாம்பு நம்ம அடிச்சுட்டு தான் நம்ம போகணும். அதெல்லாம் அவங்களுக்கு அடிச்சுட்டு நம்ம வந்து அப்படிதான் போகணும்.
சுண்ணாம்புலாம் அடிச்சுட்டு எல்லாம் அடிச்சுட்டு போயிடுங்க.
வாரையில அடிக்க மாட்டேங்க.
ஊரெல்லாம் அடிக்கிறாங்க.
ம்.
அதான் பொங்கலுக்கு தான் அடிக்கிறாங்க.
நாங்களாம் இங்கே டவுன்ல நாங்களாம் அடிக்க மாட்டோம். ஒரு வாட்டி அடிச்சுட்டு போறது தான். நான்லாம் அந்த ஒரு வீட்டுலலாம் 5 வருஷம் இருந்தேன்.
நான் இருந்த ஊர்லாம் சுண்ணாம்பு அடிக்கிற ஊர் அதனால இவங்க வீட்டில் அடிச்சது காசு கொடுக்க மாட்டாங்க.
சட்னி ரெடி ஆயிடுச்சா?
நாங்கள் தான் அடிக்கிறோம். ரொம்ப எங்கள் வீட்டுக்காரர் தான் அடிப்பார். அது ஒரு இல்லை, நான் வேற ஒரு ஆள் அடிக்க சொல்லுவாங்க. அதனால வாங்க வாங்க வாங்க. இங்கே கரூரில் இருக்கிறது நாங்களும்
அது வந்து எங்க அத்தை ரொம்ப வில் பவரான ஆளு. அவங்க யார்ட்டையும் எதுக்காகவும் தோக்கக்கூடாது. அதனாலதான் உங்களுக்கு முன்னாடி நான் கோலம் போட்டோம்.
பத்து வாரம் நாங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு அந்த ஆறு இந்த வாடகைக்கு கொடுத்ததுக்கு நான் ஓட ஓடணும். குத்தகைக்கு உட்காந்து வீட்டுக்காரர் இடிச்சுட்டு தான் இருந்தேன். அதோட 5000 மாமா வசதியாக உங்களுக்கு பத்தியா எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு வருஷம் தான் இருந்தேன். அப்பதான் வித்தியாசம். அது பிள்ளைங்க பிடிக்கும்.
எங்கள் ஊர் 20,000
20 வயசுக்கு அந்த பிள்ளைங்க 20,000 தான் விற்குது. 5000 ஃபோன் பண்ணி டிவி எடுத்தோம்மா, அதில் 20,000 லோன் எடுத்து வச்சுருக்காங்க. 19,000 19,000 தருவாங்களாம்.